ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நியூ இயர்லாம் எப்படி போச்சு? நம்ம 2025க்கு வந்து காலடி எடுத்து வச்சிட்டோம். இந்த வருஷம் நம்மளை என்ன முடிவு பண்ணியிருக்கோமோ அதை வந்து நம்ம வந்து ஒரு கமிட்டடாக வச்சுட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும். கண்டிப்பாக வந்து பிரேக்கப்லாம் பண்ணிடக்கூடாது. அப்போ தான் நம்மளுக்கும் வந்து இந்த இயர் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடாக போணுச்சு அப்படின்னு நம்மளுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி 12 ஓ கிளாக் வந்து கேக் வெட்டுறதுக்காக ரெடி பண்ணிட்டாங்கங்க. கீழெல்லாம் அப்படியே மாப்பு போட்டுட்டு எங்கள் பாப்பா வந்து மாப்பு போட்டால், என் பையன் வந்து டேபிள்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்த கேக் வெட்டி வைக்கிறதுக்காக பிளேட்டு, ஸ்பூனு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. டிஷ்யூ பேப்பர் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைக்கிறாங்க. அது கூட ரோஸும் வேணுமாமா, அதனால் பன்னீர் ரோஸ் அவங்க வந்து எடுத்து அரேஞ்ச் பண்ணுறாங்க, டெக்கரேஷன் பண்ணுறாங்க அவங்க. இந்த வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த 12 ஓ கிளாக்னால் என்னன்னே எங்களுக்கு தெரியாதுங்க. நியூ இயர்னால் என்னன்னே தெரியாதுங்க. அப்போ அவ்வளோதான் எங்களுக்கெல்லாம் வந்து இந்த சித்திரை மாதம் வந்து சித்திரை 1 வந்து வருடப்பிறப்பு வரும், அது மட்டும்தான். அது பகலில் கொண்டாடுவோம், அது மட்டும்தான் எனக்கு தெரியும். இந்த ஆங்கில புத்தாண்டு எனக்கு வந்து என்னன்னே தெரியாது. ஏதோ லீவ் விடுவாங்க, அதுவும் இந்த அரையாண்டு எக்ஸாமோடு சேர்ந்து வந்துடும். அதோடு எங்களுக்கு நியூ இயர்லாம் தெரியாது, அதோடு அப்படியே விட்டுருவோம், அவ்வளோதான். ஆனால் இப்போ உள்ள குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூ இயரை வந்து நல்லாவே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதோடு இல்லாமல் நம்ம வந்து எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுற ஒரே ஃபெஸ்டிவல் எது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஜனவரி 1 தாங்க, நியூ இயர் தான். உலகமே வந்து கொண்டாடுவாங்க. ஏன்னா தீபாவளி, பொங்கல்லாம் அந்த மாதிரி தமிழகத்தில் கொண்டாடுவாங்க, தமிழ்நாட்டில். கேரளாவில் வேறு ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி வேறு வேறு இருக்கும். ஆனால் உலகமே பார்த்திங்கன்னா இந்த நியூ இயர் மட்டும்தான் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறது. எங்கள் குட்டீஸுங்களும் பார்த்தீங்கன்னா கேக்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அரேஞ்ச் பண்ணி கேக்கும் வெட்டியாச்சுங்க. ஆனால் எங்கள் தக்ஷியா பார்த்தீங்கன்னா கேக் வந்து அவள் கேக் வெட்டிட்டு அவள் சாப்பிடலை, அவள் எடுத்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வச்சுட்டா. ஆனால் எங்கள் சாய் கிருஷ்ணா கேக்குன்னா அவ்வளோ ஒரு பைத்தியங்க. அவன் யாருக்கு வேறு எது எல்லாத்தையும் கொடுத்துருவான், ஆனால் அந்த கேக்கு மட்டும் கொடுக்கவே மாட்டான். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக்கு தான் எங்களுக்கு வந்து பிடிக்கும். வேறு எந்த ஒரு கேக்குமே நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண மாட்டோம். இந்த டைம் ஒரு மாதிரி இருந்துருச்சு. ஏன்னா என்னமோ எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு தெரியலை. ஏன்னா கேக்லாம் நிறைய பேர் ஆர்டர் பண்ணுறதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்பொழுதும் நாங்கள் பர்த்டேக்கெலாம் வாங்குவோம், அந்த மாதிரி இல்லை. வெறும் க்ரீம் வந்து அதிகமாக வச்சுட்டாங்க, பன்னு வந்து கம்மியாக வச்சுட்டாங்க. எனக்கு பன்னு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஓகே, இருந்தாலும் வந்து நியூ இயர் வந்து ஹாப்பியாக போச்சுங்க, நல்லாவே போச்சு. நாங்கள் மறுநாள் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். ஏன்னா 12 ஓ கிளாக் தாண்டி முழிச்சோதும் எங்களுக்கு மறுபடியும் வந்து தூக்கமே வரலை.
அப்புறம் 1 ஓ கிளாக் தாண்டி தான் தூங்கினோம். அதனால் 9 ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சோம். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்டு அப்புறம் கோவிலுக்கு போனோம். நாங்கள் வந்து வெளியூரில் உள்ள கோவில் போகலான்னு பார்த்தோம். இருந்தாலும் நாங்கள் ரொம்ப க்ரௌடாக இருக்கும், எங்கே போனாலுமே க்ரௌடாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் வந்து அதை வந்து லைக் பண்ணுறதே இல்லை. அப்புறம் பக்கத்தில் வந்து நாங்கள் எப்பொழுதும் போகிற நாகத்தம்மன் கோவிலில் போய் விளக்கு போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் நான் வந்து மட்டன் எடுத்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க, பசங்கள்லாம் வெளியில் போகணுன்றாங்க, வா வெளியில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. படம் பார்க்குறதுக்கு அழைச்சிட்டு போனாங்க. எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க, படம் பார்க்குறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நான் எப்பயுமே போனாவே பார்க்குவேன், எனக்கு பிடிச்சிருந்தா பார்ப்பேன். அவங்க வந்து அனிமல்ஸ் படம் பார்க்குறாங்க. இந்த புதுசாக வந்த முஃபாசான்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தை வந்து என் பசங்கள்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணி, ஏன்னா அது வந்து லயன் கிங் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அதில் ஆக்டிங் நல்லா சூப்பராக பண்ணியிருந்துச்சு. நாங்கள் வந்து எப்பொழுதும் போகிற சங்கமம் ஹோட்டல் தான் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். பட் ஆனால் போமா வேணாமான்னு யோசித்தோம். ஏன்னா வேறு ஹோட்டல் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணினோம். ஆனால் அங்கே போனால் தாங்க ஒரு கம்ஃபர்டபுளாகவே இருக்குது. ஏன்னா வெஜ்ஜு இருக்கும், நான்வெஜ்ஜும் இருக்கும், நம்மளுக்கு என்ன தேவையோ. சரி வேறு ஹோட்டல் போயிட்டு எப்பயுமே தெரியாத ஹோட்டல் போயிட்டு அங்கே நம்மளுக்கு லன்ச்சு பிடிக்கலனா சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்காது. வருஷத்தில் முதல் நாள், அதனால் ஒரு சாப்பிட்ட ஃபீல் இல்லைன்னா மனசு கஷ்டமாகவே இருக்கும். ஐயோ நம்ம வந்து சங்கமமே போயிருக்கலாமோ அப்படின்னு நம்மளுக்கு வந்து திங்க் பண்ணோம். அதனால் நான் என்ன சொன்னேன்னா, ரொம்ப கம்பல் பண்ணி நம்ம எப்பொழுதும் போகிற ஹோட்டலே போயிடலாம், புதுசாக வேறு ஹோட்டல் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேக வேகமாக வேலையெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் நைட்டுக்கு வந்து டிஃபன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே ரைஸ்லாம் ஊற வச்சுட்டேன். அந்த மாவையும் அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து புளிச்சிருந்தா புளிச்சிடும் கண்டிப்பாக. ஏன்னா 12 ஓ கிளாக்லாம் நான் அரைச்சிட்ருக்கேன். அதனால் மாவு புளிச்சிடும். நைட்டு வந்து இட்லி ஊற்றிடலாம் அப்படின்னு செஞ்சுட்டு அப்படி தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டுருந்தோம். நாங்கள் வந்து ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா பெசன்ட் நகர் பீச் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சாய்க்கு வந்து 2 வயசு. பெசன்ட் நகர் பீச் போயிருந்தோம். அப்போல்லாம் எங்கள்கிட்ட வந்து கார் இல்லை. என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் கார் வச்சுருந்தாங்க. அவங்க வரீங்களான்னு கூப்பிட்டாங்க. நைட்டு 1 ஓ கிளாக் நாங்கள் அங்கே போனோம். பயங்கர க்ரௌடுங்க. ரோட்லேயே பார்த்தீங்கன்னா கார் பைக் ரேஸ் மாதிரி அந்த மாதிரி ரேஸ் பண்ணிவிட்டு வேகமாக போனாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு. அதுலேருந்து நாங்கள் வந்து நியூ இயர் அன்னைக்கு வெளியில் போகிறதையே விட்டுட்டோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாவே எனக்கு வந்து அங்கே போகிறதுக்கே எனக்கு தோணவே தோணாது.
அப்புறம் பீச்சுக்கு போயிட்டு இப்போ என்னதான் இருந்தாலும் போயாச்சு, போயிட்டு என்ஜாய்லாம் ஒன்றுமே பண்ணலை. பட் குழந்தைங்கள வச்சு கொஞ்சம் கேம் மாதிரி அங்கே கொடுத்துருந்தாங்க. அதை மட்டும் அவன் அழுதுகிட்டே இருந்தான். ஏன்னா பகலில் போயிருந்தா அவன் அழுக மாட்டான். இருட்டை வந்து அவன் பார்த்ததே இல்லை. அவன் நைட்டு எப்பயுமே நாங்கள் நைட்டில் போனதே இல்லை, தூங்கிட்டு தான் இருப்பான் வீட்டில். அதுவும் வீட்டில் தூங்குறப்ப கூட நாங்கள் வந்து லைட்டில் வந்து எங்கள் வீட்டில் எனி டைம் லைட் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அந்த லைட் வெளிச்சத்தில் தான் எல்லாருமே தூங்குவோம். அதை வேணால் நைட்டே அவன் பார்த்ததே கிடையாது. அன்றைக்கி நைட்டு பார்த்தா எங்கே திரும்பினாலும் இருட்டாக இருக்கிறதுனால ஒரே கத்த கத்த ஆரம்பிச்சிட்டான். அப்புறமா வந்து அங்கே நிறைய வந்து வெரைட்டி மீன்லாம் இருந்துச்சுங்க. நம்ம வந்து மெரினா பீச்சை விட அங்கே வந்து பெசன்ட் நகர் பீச்சில் நிறைய மீன்லாம் இருந்துச்சு. நல்லா வெரைட்டியான என்ன கடம்பா, அப்புறம் நாங்கள் சாப்பிட்டது வந்து நெத்திலி கடம்பா அதுதான் சாப்பிட்டோம். அதுதான் நைட்டு வந்து டின்னருக்கு அதான் நாங்கள் அது வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 2 o'clock ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்த நாங்கள் தான் அன்னைக்கு இனிமே வந்து நியூ இயர்க்கு வந்து வெளியிலே போகக்கூடாது, நம்ம எதுவாக இருந்தாலும் வீட்டிலேயே செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து முடிவு எடுத்துட்டோம். அதே மாதிரி இன்னும் இதுவரையும் நாங்கள் வந்து நியூ இயர்க்குலாம் வெளில போனதில்லை. ஆனால் கேக் வெட்டுவோம். ஆனால் எங்கள் வீட்டிலலாம் நான்லாம் குட்டீஸாக இருக்கும்போது கேக்லாம் என்னன்னே தெரியாதுங்க. கேக்லாம் வெட்டவே மாட்டாங்க. என்னோடய பர்த்டேக்கு மட்டும் வெட்டிட்டு அப்படியே விட்டுருவாங்க. அன்னைக்கு டேலாம் வந்து கேக்லாம் கிடையாது, அவ்வளோதான். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸுங்களால் எல்லா ஃபெஸ்டிவலுமே நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெசன்ட் நகர் பீச்சில் இன்னொரு பெஸ்ட்டு என்னென்னா, நான் கொஞ்சம் கூலிங் வந்து கம்மியாக இருக்குது. ஆனால் மெரினா பீச்சில் ரொம்ப குளிருது. அன்னைக்கு வந்து ஸ்வெட்டர்லாம் போயிட்டு சேஃப்டியாக தான் போனோமே. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருந்துச்சு. இதுவே வந்து இந்த வருஷம்லாம் பார்த்திங்கன்னா மெரினா பீச் வந்து மூடிட்டாங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் போட்டாங்க. ஆனால் பெசன்ட் நகர் பீச் என்னன்னு தெரியல, அதை வந்து மூட மாட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த ஆலயம் இருக்கு இல்லையா, அதனால் வந்து மூட மாட்டாங்க அப்படின்னு டிவியில் போடலை. மெரினா பீச்சு தான் மூடல்னு போட்டிருந்தாங்க. இங்கே சென்னையில் வந்து நல்ல ஃபேமஸாக இருக்குது. இப்போ சிட்டிலாம் பார்த்துட்டு கிராமத்தில் கூட எல்லாருமே கேக் வெட்டி பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பீக்கர்லாம் வச்சு பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு எல்லாருமே இப்போ கிராமத்துலேயும் சரி சிட்டிலேயும் சரி எல்லாருமே வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போல்லாம் எல்லா பசங்களும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்காங்கன்றது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. இன்னும் நம்ம இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கலாம். எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஹோட்டல்லாம் போனாங்கன்னா சாப்பிட்றதுக்குலாம் அந்த கூச்செல்லாம் பட மாட்டாங்கங்க. அவங்க அப்படியே அழகாக வந்து சாப்பாடு வந்து ஆர்டர் பண்ணோமா, சாப்பிட்டோமா, கொண்டோமா. மூவி பார்க்கணுன்னா எல்லா சாப்பாடையும் சாப்பிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போட்டுட்டாங்க என்னோடய ஹஸ்பண்டு. எங்கள் ரெண்டு குட்டீஸுங்களுமே சூப்பராக சாப்பிட்டுட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு அவங்க வந்து காலி பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த கிராப் லாலிபாப் தான். எப்பயுமே ஃபர்ஸ்ட்டாக வந்து ஆர்டர் பண்ணாலும் ஃபர்ஸ்ட்டு அந்த இதுதான் வரும், கிராப் லாலிபாப் வரும்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சூப் ஆர்டர் பண்ணுவாங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கும், எனக்கும் பிடிக்கும். நாங்கள்லாம் வந்து எப்பயுமே போனோன்னா நாட்டுக்கோழி சூப்பு தான் வந்து சாப்பிடுவோம். நான் ஜஸ்ட்டு வந்து டேஸ்ட்டு தான் பண்ணேன். என் பொண்ணு தான் நல்லா சாப்பிட்டா. அதுவும் இல்லாமல் என் சாய் கிருஷ்ணா வந்து அந்த வஞ்சிரம் ஃபிஷ் இருக்கு இல்லையா, அதுவும் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணுவோம். அதுவும் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்க வந்து ஒன்றுமே விடாமல் சாப்பிட்டுட்டாங்க. கொஞ்சம் மட்டும்தான் பேலன்ஸ் வச்சாங்க. அதையும் பேக்கிங் பண்ணிட்டோம். நைட்டு வந்து இங்கே வீட்டுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்புறம் நாங்கள் வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக வந்து ராக்கி தேட்டர் போயிட்டோம். அம்பத்தூரில் இருக்குது ராக்கி தேட்டர், பக்கத்துலேயே தான் இருக்குது. சங்கமம் ஹோட்டல் பக்கத்துலேயே ஆப்போசிட்டில் இருக்குது. நாங்கள் அதுக்கு போயிட்டோங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கக்கூடாதுன்னு ரியலி நான் வந்து வேண்டிட்டேன், டிக்கெட் கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு. ஏன்னா அங்கே போய் 3 மணி நேரம் நான் சும்மா தான் உட்காந்துருக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு, அவன் வந்து கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்கம்மா அப்படின்னு சொன்னான். நான் கிடைக்கக்கூடாதுன்னு வேண்டுறேன்டா அப்படின்னா, என்னம்மா இப்படி இருக்கீங்க, நீங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாமா, எனக்கு ஆப்பு வைக்கிறீங்களே அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் கிடச்சிச்சு. டிக்கெட்டு கிடச்சதும் நாங்கள் வந்து உள்ளே போகிறதுக்கு பார்த்தோம். நாங்கள் 4 பேருக்கு பார்த்தீங்கன்னா 4 கிளாஸ் கொடுத்தாங்க. ஏன்னா வந்து நம்ம Mufasa movie வந்து அனிமல்ஸ் மூவி, அதனால் வந்து அந்த ஸ்பெக்ஸ் தான் கொடுப்பாங்க. அப்புறம் எல்லாருக்கும் வந்து போட்டு நாங்களும் உள்ளே போயிட்டோம். உள்ளே போயிட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் பால்கனி தான் போவோம். இந்த டைம் கீழே எங்களுக்கு வந்து இவங்க டிக்கெட் எடுத்துட்டாங்க. சரி ஓகே, எங்கே இருந்தாலும் நான் வந்து தூங்க தான் போகிறேன்னு தெரிஞ்சு போயிட்டு, ஏன்னா ஸ்பெக்ஸு கொடுத்துட்டாங்க, கண்ணாடியை போட்டு நான் பாட்டே தூங்கிடுவேங்க. அதுதான் பண்ணினேன். இப்போன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு மூவி பார்த்தோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பிட்டுட்டு அப்போ தான் போகிறோம், போனால் எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நானும் தூங்கிட்டேன். நேத்தியும் அப்படி தான் நான் தூங்கினேன். பிரேக் வந்ததே தெரியல. லைட்டு ஆன் பண்ண பிறகு தான் நானே முழித்தேன். ரொம்ப ஜாலியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த மூவி பார்த்தப்ப ஃபஸ்ட் டைமாக அந்த வந்து லைனு எல்லாமே வந்தப்போ நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு மூவி. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து கொஞ்சம் கூட கண் அசரலை, சூப்பராக பார்த்தாங்க. ரொம்பவே லைக் பண்ணிவிட்டு எங்கள் குட்டீஸ்லாம் வெளியில் வந்தாங்க. இது நாங்கள் இப்படி தான் நியூ இயர்லாம் செலிப்ரேட் பண்ணோம். நீங்கள் எப்படி நியூ இயர்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.